வணக்கம். ஒரு குட்டி கதை சொல்ல வந்திருக்கிறேங்க. அப்பா வந்து பையனை கூட்டிக்கிட்டு கடத்தெருவில் போயிட்டு இருந்தாராம். அந்த கிராமத்துல கடத்தெருவுக்கு கொஞ்சம் முன்னாடி ஒரு பெரிய ஆலமரமா. அந்த ஆலமரத்துல சில கிளைகள் வந்து அப்படியே முறிஞ்சி போற மாதிரி இருந்துச்சாம். அந்த நேரத்துல வந்து இந்த பையன் கேட்டானா அவங்க அப்பா கிட்ட, அப்பா அதோ பாரு, எத்தனை பறவைகள் இந்த முறியிற கிளை மேல உட்காந்துட்டு இருக்கு, இன்னும் சில நொடிகள்ல இந்த கிளை வந்து விழுந்துருமே, அப்ப இந்த பறவைகள்லாம் கீழே விழுந்துருமே, அதுங்களுக்கு என்ன எப்படி நம்ம புரிய வைக்கிறது அப்படின்ட்டு அப்பா கிட்ட அந்த பையன் கேட்டானா. அதுக்கு அப்பா சிரிச்ச மாதிரியே என்ன சொன்னாருங்களாம், தம்பி இதை பத்தி நீ கவலையே படாத, இந்த மரக்கிளை வந்து கட்டாயம் முறியதான் போகுதுன்னு அந்த பறவைக்கு தெரியும். ஆனாலும் தங்களுடைய அந்த ரெக்கையின் மேல உள்ள நம்பிக்கையில தான் அந்த முறிய போற கிளையில அதுங்க உட்கார்ந்து இருக்குதுங்க. அது முறிஞ்சு விழுந்தாலும் இதுங்களுக்கு எதுவுமே ஆகாது, அப்படியே அவ்வளோ அழகா ரெக்கையை வச்சு பறந்து வானத்தை அடையுங்க அதுங்க அப்படின்னு அவங்க அப்பா சொன்னாருங்களாம். அதே மாதிரி தான் நம்ம மனிதனுடைய வாழ்க்கைங்க, எப்பனாலும் எதுனாலும் நடக்கலாம். அந்த மாதிரி நேரத்துல நம்ம நம்ம மேல ரொம்ப நம்பிக்கை வச்சோம்னா அந்த மோசமான ஒரு கஷ்டத்தை கூட நம்ம தாண்டி வந்துடலாங்க. நன்றி, வணக்கம்.